5ஆம் வகுப்புடன் என் கல்வி முடிவுக்கு வந்தது. காரணம் எங்கள் குடும்பத்தின் இக்கட்டான நிதி நிலைமை. என் தந்தை என்னை ஒரு பெரிய பணக்கார மாளிகையில் வேலைக்கு சேர்த்து விட்டார். எனக்கு 2 அக்காள் இருந்தனர். அவர்களுக்கு திருமணம் செய்து வைக்கும் பொறுப்பு என்னை சேர்ந்திருந்தது. எங்களுக்காக என் பெற்றோர்கள் கிடைத்த வேலைகளை செய்தனர். நான் வேலை செய்யும் அந்த மாளிகையின் உரிமையாளர் ஜானகி தேவி. அவருக்கு சுமார் 35 வயது இருக்கும். ஆனால் பார்க்க 25 வயது பெண் போல அழகாக தெரிவார். அவருடைய கணவர் இறந்து 3 ஆண்டுகள் ஆகிவிட்டதால் அவர் தன் மகனுடனும் மருமகளுடனும் வசித்து வந்தார். என் வயது அப்போது 15 தான். அந்த மாளிகையில் ஜானகி தேவி, அவரது மகன், மருமகள் மற்றும் மருமகளின் அத்தை இருந்தனர். மருமகளின் பெயர் நிலா. அவள் என்னை விட 2 வயது இளையவள். நிலாவுக்கு என்னுடன் பேசுவது என்றால் கொள்ளை பிரியம். மாளிகையின் சூழல் இப்படி இருக்க ஒரு நாள் ஜானகி தேவி என்னை அழைத்தார். அவர் என்னிடம் ஒரு 200 ரூபாய் கொடுத்துவிட்டு, என் உடம்பு வலி அதிகமாக இருக்கிறது, எனக்கு மசாஜ் செய்து கொடு என்றார். எங்கள் குடும்பத்துக்கு பணம் எவ்வளவு முக்கியம் என்று தெரிந்திருந்ததால் நான் மகிழ்வுடன் அதை செய்ய ஒத்துக்கொண்டேன். நான் அவர் அறைக்குள் நுழைந்த போது அவர் என் கையில் 10,000 ரூபாயை வைத்துவிட்டு, இன்று முழுவதுமே என் உடல் வலி அதிகமாக இருக்கிறது, மொத்த உடலுக்கும் நீ மசாஜ் செய்ய வேண்டும் என்றார். மெதுவாக அவர் தன் உடைகளை அகற்றத் தொடங்கினார். நான் குழப்பத்துடன் மசாஜ் செய்ய ஆரம்பித்தேன். நாளடைவில் இதுவே எனக்கு ஒரு வழக்கமாகிவிட்டது. கூடுதலாக கிடைக்கும் 200 ரூபாய்க்காக நான் தினமும் அந்த மசாஜ் வேலையை செய்ய தொடங்கினேன். அப்படியே சில மாதங்கள் கடந்தன. நிலா என் மீது பாசத்துடன் பேசுவதை ஜானகி தேவி கண்டாள். அவன் நம்ம வீட்டு வேலைக்காரன், நீ அவன் கூட பேசக்கூடாது என்று நிலாவை அதட்டி பேசுவார். ஆனாலும் கிடைக்கும் நேரத்தில் நிலா ஓடி வந்து என்னிடம் பேசுவாள். அவளுக்கு என்னுடன் பேசுவது மிகவும் பிடித்திருந்தது. நிலாவும் இப்போது பருவமடைந்து விட்டாள். ஒரு நாள் ஜானகி தேவி என் அறைக்கு வந்து, என் இடுப்பு ரொம்ப வலிக்குது, மசாஜ் செய்து கொடு, உனக்கு 200 ரூபாய் தருகிறேன் என்றார். எனக்கு மேலும் 200 ரூபாய் கிடைக்கப் போகிறது என்ற நினைப்புடன் அவர் அறைக்குள் சென்றேன். அவர் என் கையில் எண்ணெய் கிண்ணத்தை கொடுத்தார். அவர் மசாஜ் செய்வதற்காக தன் சேலையை சற்று மேலே உயர்த்திய போது எனக்கு ஏதோ வித்தியாசமாக தோன்றியது. ஆனால் நான் அதை அலட்சியப்படுத்தினேன். மறுநாளும் வந்து இன்றும் எனக்கு மசாஜ் வேண்டும் என்றார். இப்போது கூடுதல் பணம் கிடைப்பதால் நான் மறுக்கவில்லை. நாட்கள் செல்ல செல்ல ஒரு நாள் அவர் என் பாதங்களுக்கு மசாஜ் செய்தால் உனக்கு 500 ரூபாய் தருகிறேன் என்றார். எனக்கு மேலும் 300 ரூபாய் கூடுதலாக கிடைக்கப் போகிறது. எண்ணெய் கிண்ணத்துடன் அவர் காலடியில் அமர்ந்தேன். அப்போது நான் கண்ட காட்சி என்னை நடுங்க செய்தது. என் வயது 15 தான். அப்போதெல்லாம் அப்படி ஒரு காட்சியை நான் பார்த்ததில்லை. ஜானகி தேவி தன் சேலையை உயர்த்திய போது உள்ளே அவர் நான் அதிர்ந்து போனேன். நான் மசாஜ் செய்து கொண்டிருக்கும் போது அவர் என் கண்களையே உற்று நோக்கினார். இதெல்லாம் அவர் வேண்டுமென்றேதான் செய்கிறார் என்று நான் புரிந்து கொண்டேன். வெறும் மசாஜுக்கு மட்டும் அவர் தினமும் 500 ரூபாய் கொடுப்பதில் ஏதோ ஒரு ரகசிய நோக்கம் இருந்தது. நாளாக ஆக அவர் என்னுடன் நடந்து கொள்ளும் முறை வித்தியாசமாக மாறத் தொடங்கியது. மசாஜ் செய்யும் போதும் அவர் சேலையை மிகவும் சாதாரணமாகவே அணிந்திருந்தார். நான் 2 மணி நேரம் மசாஜ் செய்து வியர்த்து வழிய அவர் நிம்மதியாக தூங்க ஆரம்பித்தார். அப்போது அவர் எழுப்பும் ஒலிகளும் வித்தியாசமாக இருந்தன. வீட்டிற்கு சென்ற நான் என் தாயிடம் நாளை முதல் நான் அந்த வேலைக்கு செல்ல போவதில்லை என்றேன். என் தாயோ, நீ இந்த வீட்டில் இருக்கணும்னா வேலைக்கு போகத்தான் வேணும் என்று கண்டிப்புடன் சொன்னார். என்னால் அங்கு நடப்பவற்றை என் பெற்றோரிடம் சொல்ல முடியவில்லை. எனவே 3 நாட்கள் நான் வேலைக்கு செல்லவில்லை. வேறு எங்காவது வேலை கிடைக்குமா என்று தேடினேன். அப்போது நிலா என்னை பார்த்தாள். ஏன் 3 நாட்களாக வேலைக்கு வரவில்லை, உனக்கு என்ன ஆச்சு என்று கேட்டாள். நான் தயக்கத்துடன் உன் பாட்டி என்று இழுத்தேன். அதற்கு மேல் என்னால் சொல்ல முடியவில்லை. நிலா சிரித்துவிட்டு, ஓ என் பாட்டியா, அவங்க ரொம்ப வயசானவங்க, ஆனா ரொம்ப நல்லவங்க, ஏழைகளுக்கு நிறைய உதவி செய்வாங்க, உனக்காக மாசம் 2000 ரூபாய்னு தனியா எடுத்து வைக்கிறாங்க, இது வரைக்கும் 25,000 ரூபாய் சேர்த்து வச்சிருக்காங்க, உனக்கு அடுத்த மாசம் அந்த பணத்தை கொடுப்பாங்க, பாட்டி ஏதாச்சும் சொல்லி இருந்தா நீ மனசுல வச்சுக்காத, தயவு செஞ்சு நாளைக்கு வேலைக்கு வா, உனக்கு உடம்பு சரியில்லைன்னு நான் வீட்டுல சொல்லிடுறேன் என்றாள். அவர் பேச்சை கேட்டதும் நான் யோசிக்க ஆரம்பித்தேன். ஜானகி தேவி வயதானவர், அவர் கவனக்குறைவால் செய்திருக்கலாம், எனக்காக பணம் கூட சேர்க்கிறார் என்று நினைத்து அடுத்த நாள் வேலைக்கு சென்றேன். அன்றும் ஜானகி தேவி மசாஜுக்கு என்னை அழைத்தார். நான் உற்று நோக்கினேன். ஆம், அவர் அன்று உண்மையிலேயே உள்ளே எதுவும் என்பது தெளிவாக தெரிந்தது. அவர் என்னிடம் முதுகை பார்த்தவாறு அமர்ந்து மசாஜ் செய்ய சொன்னார். வேலை முடிந்து அவர் உடனே என் கையில் பணம் கொடுத்தார். அப்படியே நான் ஜானகி தேவிக்கு மசாஜ் செய்து கொண்டிருந்த போது திடீரென்று நிலாவின் அப்பா அறைக்குள் வந்தார். அதை கண்டதும் ஜானகி தேவி பதறிப்போய் அவசரமாக சேலையை சரி செய்து மூடிக்கொண்டார். இதிலிருந்து எனக்கு இந்த விஷயங்களை காட்டுவது அவரது நோக்கம் என்பதை நான் தெளிவாக புரிந்து கொண்டேன். நிலாவின் அப்பா, நாங்கள் மூவரும் 3 நாட்களுக்கு வெளியே போகிறோம் என்றார். ஜானகி தேவி சரி, நிம்மதியா போயிட்டு வாங்க என்றார். அதன் பிறகு நிலாவின் அம்மா என் தாய்க்கு போன் செய்து, அருணை இந்த 3 நாட்களுக்கு இங்கேயே இருக்க சொல்லுங்கள், அதற்கு நான் உங்களுக்கு 3000 ரூபாய் கூடுதலாக தருகிறேன் என்றார். எனக்கு மிகவும் பயமாக இருந்தது. இந்த 3 நாட்களில் என்ன நடக்கப் போகிறதோ என்று யோசித்தேன். என் தாயும் சரி, ராத்திரி அவன் அங்கேயே இருக்கட்டும் என்றார். நான் நிலாவிடம், நிலா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, ஏதோ வித்தியாசமா தோணுது என்றேன். நிலா என்னை தேற்றி, பயப்பட ஒண்ணுமில்லை, அது என் பாட்டிதான், உன்னை அவங்க பேரன் மாதிரிதான் பார்ப்பாங்க, நீ எதுக்கும் கவலைப்படாத, நான் 3 நாள் கழிச்சு திரும்பி வந்துடுவேன் என்றாள். அவர்கள் மூவரும் கிளம்பி சென்றனர். ஜானகி தேவி உடனே என் கையில் எண்ணெய் கிண்ணத்தை தந்தார். மறு கையில் 10,000 ரூபாயை வைத்துவிட்டு, இன்று என் உடம்பெல்லாம் ரொம்ப வலிக்குது, நீ முழு உடலுக்கும் மசாஜ் செய்ய வேண்டும் என்றார்.
எனக்கு மிகவும் விசித்திரமாக தோன்றியது. அவர் அறையின் கதவை பூட்டிவிட்டு மெல்லிய வெளிச்சமுள்ள பல்பை மட்டும் எரியவிட்டார். அவர் தன்னுடைய அத்தனை உடைகளையும் என் கையில் எண்ணெய் கிண்ணம் இருந்தது. நான் மசாஜ் செய்ய ஆரம்பித்தேன். வழக்கத்தை விட அவர் இன்று அதிக சத்தத்துடன் முனக ஆரம்பித்தார். வீட்டில் வேறு யாரும் இல்லாததால் எனக்கு எதுவும் புரியவில்லை. இன்னும் கொஞ்சம் அழுத்தி செய், ரொம்ப நல்லா இருக்கு என்று சத்தமாக கூறினார். அவர் நேராக படுத்துக்கொண்டார். பிறகு ஒரு கட்டத்தில் என் கையில் இருந்த எண்ணெய் கிண்ணத்தை வாங்கி அவரது அழுத்தமாக மசாஜ் செய்ய சொன்னார். நான் அதை செய்தபோது அவர் கையை எடுத்து என் மீது வைத்து அழுத்த ஆரம்பித்தார். எனக்கோ எதுவும் புரியவில்லை. அப்போது உள்ளிருந்து ஏதோ வெளியேறுவது போல நான் உணர்ந்தேன். அவர் மிகவும் சத்தமாக அலறிவிட்டு பிறகு அமைதியானார். ஆனால் ஒரு மணி நேரம் கழித்து மீண்டும் அவர் என்னிடம் மசாஜ் செய்ய சொன்னார். ஆனால் நான் மிகவும் சோர்வடைந்து விட்டேன். அந்த கட்டில் முழுவதும் ஈரமாக இருந்தது. எனக்கு என்ன நடக்கிறது என்றே தெரியவில்லை. இந்த 3 நாட்களும் இந்த சம்பவங்கள் தொடர்ந்து நடந்தன. ஜானகி தேவி அதிக சத்தமாக அலறிய போது வாடகைக்கு குடியிருக்கும் வெளியாட்களுக்கு கேட்டுவிடுமோ என்று பயந்தேன். நான் பயந்து போய் அவர் சொல்வதையெல்லாம் ஒரு கருவி போல செய்தேன். 3 நாட்களுக்கு பிறகு நிலா திரும்பி வந்ததும் நான் வீட்டிற்கு சென்றேன். நடந்த அத்தனை விஷயங்களையும் என் தாயிடம் சொன்னேன். என் தாய் சினம் கொண்டு ஜானகி தேவியிடம் சண்டையிட சென்றார். அவர் ஜானகி தேவியுடன் கடுமையான வாக்குவாதம் செய்து, என் மகன் மைனர், அவனை வைத்து இப்படியெல்லாம் வேலை வாங்கியதற்காக நான் போலீசில் புகார் செய்வேன் என்று மிரட்டினார். ஜானகி தேவி பயந்து போய், உங்களுக்கு என்ன வேண்டுமானாலும் கேளுங்கள், நான் தருகிறேன், தயவு செய்து போலீஸ் என்று மட்டும் போக வேண்டாம் என்று கெஞ்சினார். அதற்கு என் தாய், உன் மருமகள் நிலாவின் கையை என் மகன் கையில் கொடு, அவர்களுக்கு திருமணம் செய்து வை என்று கேட்டார். ஜானகி தேவி அதிர்ச்சியில் உறைந்து போய், சரி, அப்படியே செய்கிறேன் என்று ஒப்புக்கொண்டார். நாங்கள் இருவரும் 19 வயதை அடைந்த போது ஜானகி தேவி எங்கள் திருமணத்தை நடத்தி வைத்தார். மேலும் அவருடைய முழு சொத்தையும் என் பெயரில் எழுதி வைத்தார். நாங்கள் இருவரும் இப்போது மிகுந்த செல்வந்தர்களாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ்கிறோம். எங்கள் திருமணம் நடந்த 2 மாதங்களில் ஜானகி தேவி காலமானார். இறப்பதற்கு முன் அவர் தன் ஆசையை என்னிடம் முழுமையாக நிறைவேற்றி கொண்டார். ஜானகி தேவியின் மரணம் மிகவும் அமைதியாக எதிர்பாராத விதமாக நடந்தது. எங்கள் திருமணம் முடிந்து 2 மாதங்கள் கூட ஆகவில்லை. மாளிகையின் முழு பொறுப்பும் அனைத்து சொத்துக்களின் உரிமையும் இப்போது அருண் என்ற என் வசம் வந்துவிட்டது. நான் ஒரு வேலைக்காரனாக வந்து இப்போது அதே மாளிகையின் உரிமையாளராகிவிட்டேன். நிலாவின் பெற்றோர் திடீர் சொத்து மாற்றம் மற்றும் தாயின் மரணத்தால் அதிர்ச்சி அடைந்தாலும் சொத்து அருணின் பெயரில் மாற்றப்பட்டதை அறிந்ததும் வேறு வழியில்லாமல் அந்த மாளிகையை விட்டு வெளியேற வேண்டியதாயிற்று. அவர்களை நிலாவும் அருணும் வற்புறுத்தி அனுப்பவில்லை. அவர்களாகவே சுயமரியாதை கருதி விலகி சென்றனர்.
அருணும் நிலாவும் இப்போது அந்த பிரம்மாண்டமான மாளிகையில் தனியாக வாழ்ந்தனர். நிலா தன் பாட்டியின் இழப்பால் சிறிது வருந்தினாலும், தன் கணவன் அருண் ஏழ்மையிலிருந்து உயர்ந்து இந்த நிலையை அடைந்ததை எண்ணி மகிழ்ந்தாள். அருண் மாளிகையின் புதிய உரிமையாளராக இருந்தாலும், அந்த மாளிகையின் ஒவ்வொரு மூலையிலும், குறிப்பாக அந்த மசாஜ் அறையிலும் ஜானகி தேவியின் நினைவுகள் நீக்கமற நிறைந்திருந்தன. நிலா அந்த மாளிகையில் மிகவும் சந்தோஷமாக இருந்தாள். அவள் அருணின் கரத்தை பற்றி, இப்போது இந்த அரண்மனை நம்முடையது. நாம் இருவரும் இப்போது சுதந்திரமானவர்கள், மகிழ்ச்சியானவர்கள் என்று சொல்வாள். ஆனால் அருணுக்கு அப்போதும் நிம்மதி இல்லை. அவர் இரவு நேரங்களில் அடிக்கடி விழித்துக் கொள்வார். மூடிய கண்களுக்குள் அந்த மசாஜ் அறை, எண்ணெயின் வாசம், ஜானகி தேவியின் உரத்த முனகல்கள் மற்றும் அந்த கட்டில் முழுவதும் ஈரமாக இருந்த காட்சி என அத்தனையும் வந்து வந்து சென்றன. ஒரு நாள் இரவு அருண் தூக்கமின்றி படுத்திருந்தபோது நிலா அவரிடம் பாசத்துடன் பேசினாள். ஏன் அருண், இன்னும் தூக்கம் வரவில்லையா? ஏதோ உன்னை கஷ்டப்படுத்துவது போல இருக்கிறதே என்று கேட்டாள். அருண் சற்றே தயங்கினார். நிலாவிடம் ஜானகி தேவியுடன் நடந்தவற்றை, குறிப்பாக அந்த 3 இரவுகளில் நடந்த சம்பவங்களை முழுமையாக சொல்ல வேண்டுமா வேண்டாமா என்று யோசித்தார். நிலா தன் பாட்டிக்கு பின்னால் இருந்த அந்த விசித்திரமான பக்கத்தை அறியாமல் இருந்தாள். அருண் ஒரு நாள் தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு நடந்த அத்தனை உண்மைகளையும் நிலாவிடம் சொல்ல தீர்மானித்தார். அந்த 3 இரவுகளில் ஜானகி தேவி நடந்து கொண்ட முறை, அவர் ஏன் அவ்வாறு நடந்து கொண்டார், அந்த மர்மமான நிகழ்வுகள், தன் தாயார் எப்படி திருமண நிபந்தனையை விதித்தார் என்பது வரை எல்லாவற்றையும் விளக்கினார். அருண் பேசி முடித்ததும் நிலா அமைதியாக உட்கார்ந்திருந்தாள். அருண் நிலாவின் கண்களை பார்க்க பயந்து, நிலா, நீ என்னை வெறுக்கிறாயா என்று நடுங்கும் குரலில் கேட்டார். நிலா மெதுவாக அருணின் கைகளை பற்றினாள். அவள் கண்களில் நீர் நிரம்பியிருந்தது. அருண், என் பாட்டி செய்த காரியத்திற்காக நான் வெட்கப்படுகிறேன். அவர் தன் தனிமையையும் துக்கத்தையும் தவறான வழியில் தீர்த்து கொள்ள முயன்றது எனக்கு தெரிகிறது. ஆனால் அவர் உன் மீது கொண்ட பாசமும் உன்னை காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணமும் தான் இந்த கதையை இந்த முடிவுக்கு கொண்டு வந்தது. அவர் உனக்காக இவ்வளவு சொத்துக்களை எழுதி கொடுத்தது அதற்கு கிடைத்த தண்டனை அல்ல, உன் ஏழ்மைக்கான பரிசு என்று எடுத்துக்கொள். நீ என் கணவர், இந்த சாம்ராஜ்யத்தின் உரிமையாளர். நீ ஒருபோதும் தவறு செய்யவில்லை. நீ செய்ததெல்லாம் உன் குடும்பத்தை காக்க ஒரு வேலைக்காரனாக செய்த வேலைதான். நான் உன்னை வெறுக்கவில்லை. நான் உன்னை இன்னும் அதிகமாக நேசிக்கிறேன் என்றாள். நிலாவின் உறுதியான வார்த்தைகள் அருணுக்கு ஆறுதலை அளித்தது. அவரது தோள்களில் இருந்த பெரும் பாரம் இறங்கியது போல் உணர்ந்தார். அன்றுதான் அவர் அந்த மாளிகையின் உரிமையாளராக தன்னை உண்மையாக ஏற்றுக்கொண்டார். அந்த பழைய மசாஜ் அறையை மாளிகையின் நூலகமாக மாற்ற இருவரும் தீர்மானித்தனர். ஜானகி தேவியின் தனிப்பட்ட படுக்கையறையில் அந்த பழைய நினைவுகளை புதுப்பிக்காமல் மகிழ்ச்சியான புதிய அறைகளை வடிவமைத்தனர்.
அருண் தனது தாய் மற்றும் தந்தையின் ஏழ்மையை போக்கினார். தனது அக்காக்களுக்கு சிறப்பான முறையில் திருமணம் செய்து வைத்தார். மாளிகையின் பெயரை உரிமையின் அரண்மனை என்று மாற்றாமல் அருண் நிலா பவனம் என்று அன்புடன் மாற்றினார். அவர்கள் ஜானகி தேவியின் மரண பிடியில் இருந்து விலகி பாசமும் நம்பிக்கையும் நிறைந்த ஒரு புதிய வாழ்க்கையை வாழத் தொடங்கினர். ஒரு வேலைக்காரனின் மகனாக ஆரம்பித்து இன்று கோடீஸ்வரனாகவும் பாசமான கணவனாகவும் அருண் தன் வாழ்க்கை பயணத்தின் நிம்மதியை அடைந்தார். அருண் நிலாவிடம் எல்லாவற்றையும் வெளிப்படுத்திய பிறகுதான் உண்மையான நிம்மதியை உணர்ந்தார். நிலா அவரை புரிந்து கொண்டு ஏற்றுக்கொண்ட அந்த தருணம் 10,000 ரூபாய்க்காகவும் 500 ரூபாய்க்காகவும் அவர் அனுபவித்த எல்லா மன சோர்வையும் நீக்கியது. வேலைக்காரனாக அவர் செய்ததெல்லாம் பிழைப்புக்கான போராட்டம் மட்டுமே, தவறு அல்ல என்பதை நிலாவின் அன்பு உணர்த்தியது. நிலாவும் தன் பாட்டியின் அந்த மர்மமான நடவடிக்கைகளுக்கான காரணத்தை அறிந்து கொண்டதால் அந்த சுமையிலிருந்து விடுபட்டாள். அவர்கள் இருவரும் இனிமேல் அந்த மாளிகையை பழைய வலிகளின் சின்னமாக பார்க்காமல் தங்கள் பாசத்தின் அரணாகவே பார்க்க தீர்மானித்தனர். மாளிகைக்கு புதிய பெயர் சூட்டிய பிறகு அருண் முதல் வேலையாக அந்த பெரிய சொத்துக்களை சமூக பணிகளுக்காக பயன்படுத்த தொடங்கினார். ஏழ்மையின் கொடுமையை அனுபவித்ததால் ஏழை குழந்தைகளுக்காக ஒரு பெரிய இலவச பள்ளியை திறந்தார். ஏழ்மை காரணமாக அவர் இழந்த கல்வியை நூற்றுக்கணக்கான குழந்தைகள் பெறும் வாய்ப்பை உருவாக்கினார். ஜானகி தேவி தனக்காக வைத்திருந்த அந்த பணத்தை அருண் தன் பெற்றோருக்கு வீடு வாங்கி கொடுத்து தன் அக்காக்களின் திருமணத்தை விமரிசையாக நடத்தி முடித்தார். ஒரு காலத்தில் தன் குடும்பத்தை காக்க வேலைக்காரனாக நுழைந்தவர் இப்போது அந்த குடும்பங்களின் தலைமை சுடராக மாறினார். அருண் மற்றும் நிலாவின் திருமணம் வெறும் ஒப்பந்தமாக இல்லாமல் ஆழமான காதலாக மலர்ந்தது. அவர்கள் இருவரும் இழந்த காலத்தின் துயரங்களை மறக்கடிக்க செய்து தங்கள் வாழ்க்கையை சந்தோஷமாக அமைத்து கொண்டனர். ஜானகி தேவியின் வாழ்க்கை விசித்திரமான முடிவை பெற்றிருக்கலாம். ஆனால் அதன் முடிவு அருணுக்கும் நிலாவுக்கும் ஒரு புதிய வாழ்வை தந்தது. அவள் தன் கடைசி ஆசைகளை நிறைவேற்றி கொண்டு மறைந்தாலும் அவள் உருவாக்கிய பிணைப்பு ஒரு ஏழை இளைஞனின் எதிர்காலத்தை ஒளிமயமாக்கியது. அந்த பிரம்மாண்டமான அருண் நிலா பவனத்தில் இப்போது இன்ப சிரிப்பொலியும் கல்வி சத்தமும் தொண்டின் நிம்மதியும் மட்டுமே நிரந்தரமாக நிலைத்திருந்தது. காலத்தின் அதிர்வுகளையும் உரிமையின் கர்வத்தையும் கடந்து அவர்கள் அமைதி மற்றும் மகிழ்ச்சியுடன் வாழ்ந்தனர். இது போன்ற கதைகளை தொடர்ச்சியாக கேட்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.